வந்துட்டு மறுபடியும் அதே மாதிரியே வந்து அந்த ரெண்டாவது ஸ்டெப் போட்டோன்னா நமக்கு லாபம். வாங்க, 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 வாங்க. ஹாய், நம்மளுக்கு தெரியும். ஒரு ஆள் கவுண்ட் பண்ண, ஓகே, ஓகே, நீங்க
ஒரு ஆள் கவுண்ட் பண்ணு. நீங்க.
இது வந்து நம்ம அடுத்து திறக்க போகிற உங்கள் மீனவன் கடை, புதுக்கடை. இந்த கடை உங்களுக்கு அட்ரஸ் வேணும்னா அந்த அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாம் இதில் போட்டிருக்கோம். கேட்டு தெரிஞ்சுக்கிறோங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக மீன் வாங்க வாங்க.
வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, என்னடா போட்டு ஃபுல்லாக ஆட்களாக இருக்குன்னு பார்ப்பீங்க. இது எல்லாமே வந்து பிசர்மன் தான். பிசர்மன்லையும் சாதா பிசர்மன் கிடையாது. எல்லாருமே ஒரு பிசர்மன், இன்டர்நெட் உலகத்தை கலக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு மீனவர்கள். அவங்க எல்லாரும் சேர்ந்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுக்கடலுக்குள்ளே போகிறோம். நடுக்கடலில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. எவ்வளோ தண்ணி போட்டுன்னு பாருங்க இந்த போட்டு.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். தென்கடல் மீனவன்.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களின் நான் காமராஜ் தொண்டி.
நல்ல சவுண்டா.
எல்லாருக்கும் வணக்கம். தீவு மீனவன்.
அண்ணே, அண்ணே. அண்ணே, இப்படி தூக்குறேன்.
இல்ல இல்ல, வேண்டாம். ஓய். ஹாய், வணக்கம். கடலந்தான். எல்லாத்துக்கும் வணக்கம். இந்திய பெருங்கடல் மீனவன்.
வணக்கம், நாகை மீனவன்.
இப்படி ஒரு சேனல் இருக்கா?
வணக்கம், பாம்பன் பாலா.
ஹாய் மக்களே, உங்கள் மீனவன் கார்த்தி. வணக்கம், உங்கள் மீனவன்.
வணக்கம், மிண்டி ஃபிஷர்மேன்.
ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நிகால் லைஃப் ஸ்டைல்.
வணக்கம், குமரி மீனவன்.
வணக்கம், மீனவன் தங்கச்சி மடம். அண்ணா, அண்ணா, இங்கே வர்றேன்.
நீங்க போங்க, நீங்க போங்க, சும்மா சொல்லுங்க.
வணக்கம், திருச்செந்தூர் மீனவன். வணக்கம், வங்கக்கடல் மீனவன். வணக்கம், ஜெனிஸ் பிளாக்ஸ்.
வணக்கம், சரவணன்.
ஹாய், வணக்கம், வணக்கம், ஆனந்த்.
வணக்கம், welcome to Tamil. எங்க போட்டுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன்.
கடைசியா பிசர்மன் வாய்ஸ், அதை ஒரு ஷாட் எடுத்துக்கோங்க.
சேனல் பேரோட.
நண்பர்களுக்கு வணக்கம். Fisherman voice.
ரெண்டு இது வரைக்கும் நிறைய போட்டு விட்டு உணர்ந்துருக்காங்க.
என்ன எல்லாருமே ஃபுல்லா ஆகலையா?
இதை எல்லாத்தையும் மொத்தம் ஒரு ஆள் கவர் பண்ணி போடுங்க. இதை ஒரு ஆள் போட்டு
நீங்க பேசிட்டு அப்படியே நடந்து போகும்போது ஒவ்வொரு ஆயிட்டுருவோம். ஃபர்ஸ்ட் போட.
என்னடா பண்ணுறானுங்க கடலுக்குள்ளே, என்னென்னமோ பண்ணுறானுங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சும்மா ஆளாளுக்கு நின்று செல் எடுத்து என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கானுங்களே அப்படின்னு நினைக்கலாம். அது வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்புக்காண்டி தான் நம்ம எல்லா மீனவர்களும் ஒன்று சேர்ந்து அதை பண்ணியிருக்கோம். அது வந்து நடுக்கடலில் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான் நடுக்கடலில் போய் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பொங்கல் அன்னைக்கு வந்து அதை என்ன நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறத எல்லா சேனல்லையுமே அந்த வீடியோ வரும். கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக அது வந்து நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்காண்டி ஒரு விஷயம் பண்ணணும்னு நாங்கள் எல்லோரும் முடிவு பண்ணியிருக்கிறோம். அந்த ஒரு விஷயத்துக்காண்டி தான் இது. ஏன்னா நம்ம எல்லாருமே கடலில் மீன் பிடிக்கிறோம், மீன் சாப்பிட்றோம், மீனை உங்களுக்கு மக்களுக்கான எல்லாருக்கும் கொடுக்குறோம். அதை எல்லாருக்கும் உங்களுக்கு எங்களுக்குமான ஒரு கனெக்ட் இருக்குது, வலைக்கும் இலைக்குமான உறவு இருக்குது. அந்த உறவை வந்து நம்ம வந்து எல்லாரும் நேரில் சந்தித்து ஒரு பயங்கரமான ஒரு உறவை பரிமாற்றம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறக்காண்டி நாங்கள் எல்லாருமே ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம். அதுக்கான தீர்மானம் எல்லாமே நடுக்கடலில் எடுத்துட்டு அதுக்கான ஒரு விஷயத்தையுமே நாங்கள் அறிவிக்கிறதுக்காண்டி அதை வந்திருக்கோம். அதை முடிச்சுட்டு நம்ம அப்படியே கரையை வந்துட்டோம். கரையை வந்து அந்த போட்டை வந்து பாருங்கள். நம்ம கடலில் மீன் பிடிக்க போகிறது வர்றது எல்லாமே தெரியும். இப்போ நம்ம ஒரு காரை வந்து ஒரு இடத்துல பார்க் பண்ணி வைப்போம்ல, இப்போ நிறையா கார்கள் இருக்கும்போது காரை இடிக்காமல் எப்படி பார்க் பண்ணி வைப்போம், அந்த மாதிரி இங்கே ஃபுல்லாக போட்டுகள் தான் இருக்குது. இந்த போட்டை வந்து எப்படி இடிக்காமல் பார்க் பண்ணி வைக்கிறோம், அந்த அதில் வந்து பார்க் பண்ணி நிப்பாட்டி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், இது வந்து நம்ம ரொம்பவே ரோடு மாதிரியோ அந்த மாதிரிலாம் ஈஸியாக இருக்காது. கடலில் வந்து ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும் நம்ம கரெக்டாக ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து வைக்கிறதுக்கு. ஏன்னா நினச்ச மாதிரி போட்டு திரும்பாது. இப்போ நமக்கு ரோட்டில் வந்து நம்ம வண்டியை வந்து ஈஸியாக திருப்பிடலாம். ஆனால் கடல் மேலே வந்து ரொம்பவே பைய மெதுவாக தான் திரும்பும். அப்படி திரும்பும்போது அந்த நம்ம ஒரு இடத்துல கரெக்டாக கொண்டு வந்து அதை செட் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை எப்படி செட் பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்கள்.
வெளியே வெளியே உள்ள இங்கே சம்மன் உட்காந்துருங்க. ரிவர்ஸ் போட்டு இருக்காங்க. மரத்து தெரியாது. இதில் அடிச்சு
அப்படி பேசுறியா?
அரியாசு, அதை மட்டும் எடுங்க. வேற எதுவும் எடுக்க வேணாம்.
போட்டு போட்டு போட்டு. போட்டு போட்டு போது போது, பின்னால் ஸ்பீடா வச்சுட்டு ஸ்பீடா வாங்க, ஸ்பீடா வைங்க வைங்க வைங்க.
ஒரு வழியாக பார்த்தீங்களா, அந்த கரெக்டாக அந்த கொஞ்சோண்டு கேப்புக்குள்ளேயே அந்த போட்டை கரெக்டாக கரையை அணைச்சிட்டாங்க. கரை வந்து சேர்ந்துட்டோம். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். கண்டிப்பாக நாங்கள் என்ன நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி, நம்மளை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்காண்டி கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பண்ணுறதுக்காண்டி முடிவு எடுத்திருக்கிறோம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறலாம். அதில் நீங்களும் ஒரு அங்கமாக கலந்துக்கிறலாம். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம்.